நாளை மகாநதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாருமே வந்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சித்தி, தாத்தா, பாட்டி எல்லாருமே வந்து கூப்பிட்றாங்க. சூப்பராக வந்து விஜய் காவேரி வந்து வரவேற்றுட்டு போய் உட்காந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. காவேரிக்கும் விஜய்க்கும் வேணுங்கிறது கொடுக்குறாங்க. அவ சா அதாவது சித்தி இருக்காங்களே அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து பாட்டி வந்து மாத்திரை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தாத்தா வந்து போக சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கூட்டிகிட்டு அவங்க பொண்ணு போயிடுறாங்க, விஜயோட சித்தி. அதுக்கப்புறமா விஜய், காவேரி, தாத்தா நான் மூணு பேருமே சோஃபாவில் உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து விஜய் வந்து அமைதியாக உட்காந்துருப்பாரு. என்னப்பா அமைதியாக உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்பாரு. கேட்டோடனே வந்து ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்லுவார். என்னப்பா என்ன தாத்தா பேச போகிறீங்க சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொன்னோன்னே அப்போ வந்து என்ன சொல்லுவாருன்னா, நீ வீட்டுக்கு வந்துட்ட, வீட்டு பொறுப்பு நீ எடுத்துக்கணும், ஆஃபீஸ் பொறுப்பை நீ எடுத்துக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்ன தாத்தா இப்போ தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். நான் சொல்கிறேன், ம் நீ வந்து பொறுப்பு எடுத்துக்கணும், உடனே எடுத்துக்கணும், உன் நீயும் காவேரியும் அதை டேக் ஓவர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்லுவார். ஏ எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இங்கே வேறு மாதிரி போயிட்டுருக்கு, இங்கே சுச்சுவேஷன் சரியில்லைன்ற மாதிரி வந்து தாத்தா சொல்கிறாரு. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும்போது, ஆமாப்பா நீங்கள் டக்குன்னு நாளைக்கே வந்து பொறுப்பு எடுத்துக்கணும், அதுதான் என்னோடய விருப்பம் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லும்போது, சித்தப்பா அதுதான் வந்த பார்த்துக்கிட்டு இருந்தார், இப்போ என்னமோ பண்ணியிருக்காங்க, என்னமோ நடந்திருக்கு, சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொன்னோன்னே தாத்தா வந்து நீ டேக்கர் எடுத்துக்கப்பா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லும்போது அப்போ வந்து தாத்தா சொல்ல முயற்சி பண்ணுறாரு. கண்டிப்பாக அதை கண்டிப்பாக சொல்லுவார். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ட்விஸ்ட்டுங்க, பெரிய பெரிய ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. பயங்கரமாக சர்ப்ரைஸாக வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் வந்து ஆச்சரியமான விஷயங்கள் வந்து நடக்குது. விஜய்க்கு வந்து ஆச்சரியமான விஷயங்கள் நடக்குது. விஜய் அதை எப்படி சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.